இளநரை பிரச்சனை நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. கமெண்ட்ஸில் கூட மேம் இந்த மாதிரி கிரே ஹேர் இருக்குது என்ன செய்யலாம்? இது இந்த கிரே ஹேர் நரைமுடி அப்படின்னு சொல்கிற ஒரு பிரச்சனை இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. அதுவும் யங் அடல்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு, குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஸோ நிறைய பேருக்கு இந்த இளநரை அப்படின்ற பிரச்சனை இருக்குது. ஸோ அந்த நார்மலாக நமக்கு வந்து இந்த கிரே ஹேர், அதுவும் ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் அப்படின்னு சொல்கிறது இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஏற்படுவதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய இருக்குது. இப்போது இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள், ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். ரொம்ப காஸ்ட்லியான ஹேர் ஆயில்ஸ் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறேன், நரைமுடி வந்துருச்சா இந்த டை, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது மேம் என்ன டை நான் யூஸ் பண்ணலாம், மார்க்கெட்டில் இருக்கிறதோ இல்லை நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. பேசிக்காக என்னென்னா அந்த லிவர் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இந்த ஆயில், இந்த ஷாம்பு, இந்த ஹேர் பேக் இது ஒரு பக்கம் நம்ம ட்ரை பண்ணாலும் இன்டர்னலாக எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்லலாம். இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா கல்லீரல், இந்த கல்லீரல் தொடர்பான அந்த கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய உணவுகள், மருந்துகள், மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். பரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha ஃபிசிஷியன். இளநரை பிரச்சனை நிறைய பேர் டவுட் கேட்குறீங்க. கமெண்ட்ஸில் கூட மேம் இந்த மாதிரி கிரே ஹேர் இருக்குது என்ன செய்யலாம்? இது இந்த கிரே ஹேர் நரைமுடி அப்படின்னு சொல்கிற ஒரு பிரச்சனை இப்போ நிறைய பேருக்கு வந்துட்டுருக்கு. அதுவும் யங் அடல்ட்ஸ்க்கு நிறைய பேருக்கு, குழந்தை பருவத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு, டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு, ஸோ நிறைய பேருக்கு இந்த இளநரை அப்படின்ற பிரச்சனை இருக்குது. ஸோ பேரண்ட்ஸ் வந்து என்கிட்ட நிறைய கிட்ஸ் வந்து கூட்டிகிட்டு வருவாங்க. மேம் இங்கே பாருங்களேன் ஒயிட்டாக இருக்குது, ஸ்கூலில் எல்லோரும் இந்த மாதிரி சொல்கிறாங்களா சார், டிப்ரெஷனாக இருக்காங்க. ஸோ அந்த நார்மலாக நமக்கு வந்து இந்த கிரே ஹேர், அதுவும் ப்ரீமெச்சூர் கிரே ஹேர் அப்படின்னு சொல்கிறது இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு நம்ம பார்க்குறோம். ஏற்படுவதற்கான காரணங்கள் அப்படின்னு சொல்லும்போது நிறைய இருக்குது. ஸ்ட்ரெஸ்ஸே ஒரு மெயின் ரீசன் அப்படின்னு சொல்லலாம். நம்ம உடலில் ஸ்ட்ரெஸ் அதிகமாகும் பொழுதோ இல்லை டிப்ரெஷன் நமக்கு அதிகமாகும் பொழுதோ என்ன ஆகுதுன்னா பிரெயின்க்கு, அதாவது பேசிக்காகவே நம்ம உடலில் உடல் உஷ்ணம், ஹைப்பர் டென்ஷன் அதிகமாகும் பொழுது கிரே ஹேர் ஏற்படும். ஸோ அந்த சமயத்தில் நமக்கு என்ன ஆகும்னா பித்தம் அதிகமாக செக்ரேட் ஆகுது. பித்த நீர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இது வந்து அதிகமாக நமக்கு செக்ரேட் ஆகுது. இந்த சமயத்தில் தான் நமக்கு நரைமுடியும் அதிகமாகும். ஸோ அந்த பித்தம் அப்படின்னு சொல்கிறதே அழல், குருதி அழல் அப்படின்னு சித்த மருத்துவத்தில் சொல்வோம். அந்த பித்தம் அதிகமாகும் பொழுது நம்ம உடலில் ஏற்படக்கூடிய சிம்டம்ஸில் நரைமுடியும் ஒன்று.
அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ட்ரை ஸ்கின் இருக்கும், கால் பாதங்களில் வெடிப்பு இருக்கிற மாதிரியோ, ஒரு சிலருக்கு அசிடிட்டி, அல்சர் பிரச்சனை, அசிடிட்டி, மலச்சிக்கல் பிரச்சனை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த நரைமுடி அதிகமாக வருவதற்கு காரணம் உடல் உஷ்ணம், அதை சார்ந்து இருக்கக்கூடிய பித்தம் தொடர்பான பிரச்சனைகள் தான். ஸோ அப்போது டைரக்டாக நம்ம என்ன பண்ணணும்னா கல்லீரலை பலப்படுத்தணும். ஸோ அப்போது நம்ம வந்து லிவர் டானிக் நம்ம எடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு என்ன ஆகும்னா பித்தம் நமக்கு சமநிலையில் வரும். ஸோ கல்லீரல் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ இப்போ வந்து பார்த்தோம்னா நம்ம தலைமுடி வளர்ச்சிக்காக எடுக்கக்கூடிய மருந்துகள் எல்லாமே டைரக்டாக நமக்கு லிவரோட கான்டாக்ட் இருக்கிற மாதிரி இருக்கும். அதாவது கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய மூலிகைகளாக இருக்கும். அப்போ கல்லீரல் நமக்கு பலம் ஆயிடுச்சு, நார்மலாக அது வந்து அதோட ஃபங்க்ஷன் நார்மலாக இருக்குது, பித்தம் சமநிலையில் இருக்குது அப்படின்னு சொன்னால் தலைமுடி சார்ந்த பிரச்சனைகளும் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். இன்னொரு ஃபேக்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஹீமோக்ளோபின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம உடலில் ஹீமோக்ளோபின் லெவல் குறையும் பொழுது நமக்கு என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி கிரே ஹேர் வர்றது, அதிகமான தலைமுடி உதிர்தல் பிரச்சனை ஏற்படுறது, இது எல்லாமே நடக்குது. சரி, இப்போது இதை நம்ம சரி பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான உணவுகள், ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான். ரொம்ப காஸ்ட்லியான ஹேர் ஆயில்ஸ் யூஸ் பண்ணணும்னு கிடையாது. இந்த ஷாம்பு யூஸ் பண்ணுறேன், நரைமுடி வந்துருச்சா இந்த டை, ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறது, மேம் என்ன டை நான் யூஸ் பண்ணலாம், மார்க்கெட்டில் இருக்கிறதோ இல்லை நீங்கள் ஏதாவது ரெடி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ஒரு ஒரு வயதிற்கு மேலே நமக்கு வந்து நரைமுடி இருந்தால் அந்த மாதிரி ஹெர்பல் டை நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்குமே நிறைய வழிமுறைகள் பேசிக்காக இருக்குது, அதுவும் நான் சொல்கிறேன். ஆனால் இளம் வயதில் இருக்கும் பொழுது, இந்த டீனேஜில் இருக்கிறீங்க, ஒரு முப்பது வயதிற்குள்ளே இருக்கும்போது நரைமுடியை நிச்சயமாக நம்ம ரிவர்ஸ் பண்ண முடியும். இந்த டவுட்டே நிறைய பேருக்கு இருக்குது. ஆனால் இதுலேயும் சில ஃபேக்டர்ஸ், நம்ம வந்து பாடி ஹீட் இருந்துக்கிட்டே இருக்குது, அவுட் சைட் ஃபுட் சாப்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம், புளி சார்ந்த உணவுகள், உப்பு சார்ந்த உணவுகள்லாம் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அது கொஞ்சம் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு லேட் ஆகும். ஆனால் நம்ம சொல்கிற மாதிரியான ஹெல்த்தி டயட் அண்ட் மெடிசன்ஸ் இது எல்லாமே ஃபாலோ பண்ணும்போது, ஸோ யங் அடல்ட்ஸ் இருபத்தைந்து வயதிற்கு உள்ளே இருக்கீங்க, முப்பது வயதிற்கு உள்ளே இருக்கீங்கன்னா அந்த நரைமுடி கருப்பாவதற்கான நிறைய சாத்தியங்கள் இருக்குது. பேசிக்காக என்னென்னா அந்த லிவர் ஸ்ட்ரென்தன் பண்ணணும். இந்த ஆயில், இந்த ஷாம்பு, இந்த ஹேர் பேக் இது ஒரு பக்கம் நம்ம ட்ரை பண்ணாலும் இன்டர்னலாக எடுக்கக்கூடிய மெடிசன்ஸ் தான் நமக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும்னு சொல்லலாம். இதில் பேசிக்காக வந்து பார்த்தோம்னா கல்லீரல், இந்த கல்லீரல் தொடர்பான அந்த கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய உணவுகள், மருந்துகள், மூலிகைகளை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். இதுக்கு பேசிக்காக நமக்கு நெல்லிக்காயே போதுமானது. நெல்லிக்காய் பவுடர் மட்டும் நம்ம வாங்கி வச்சுக்கணும். கோகனட் ஆயில், ஸோ நெல்லிக்காய் பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்து கோகனட் ஆயிலில் போட்டு லேசாக ஹீட் பண்ணணும். நல்லா பாயில் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. மைல்டாக ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஃபிங்கர்ஸ் வந்து அந்த எண்ணெயில் டிப் பண்ணி தலையில் நல்லா மசாஜ் பண்ணிகிட்டே வரணும். இது வந்து ரொம்ப சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவான ஒரு டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நெல்லிக்காயை தேங்காய் எண்ணெயில் போட்டு லேசாக ஹீட் பண்ணிவிட்டு நல்லா ஸ்கேல்பில் மசாஜ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு நரைமுடி சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குணமாகுது அப்படின்னு சொல்லலாம். இது வந்து நமக்கு நல்லாவே பார்க்க முடியும். ஸோ எங்கள் அடல்ட்ஸ்க்கு, டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்குலாம் இது ரெகுலராக வாரம் இரண்டு முறை நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரும்பொழுது நல்ல ரிசல்ட் கொடுக்கும். இதே மாதிரி தான் தாண்டிக்காய் பொடி. ஸோ அந்த தாண்டிக்காய் பொடியும் நம்ம எடுத்து வச்சுக்கணும். இதே மாதிரி கோகோனட் ஆயிலில் நம்ம நெல்லிக்காய் இல்லைன்னா தாண்டிக்காய் பொடி இதே மாதிரி ஹேரில் நல்லா மசாஜ் பண்ணிட்டே வரும்பொழுது ஹேர் ரூட் எல்லாமே நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆகும். தாண்டிக்காய் பயன்படுத்தும் போது இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னு பார்த்தோம்னா டேண்ட்ரஃப் நமக்கு கிளியர் ஆகும். ஸோ தலையில் டேண்ட்ரஃப் இருந்தாலும் நிறைய ஹேர் ஃபால் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த டேண்ட்ரஃப் கிளியர் பண்ணுறதுக்கு தாண்டிக்காய் பயன்படுது. ஸோ இதை வந்து கோகோனட் ஆயிலில் மிக்ஸ் பண்ணி வீக்லி ட்வைஸ் வந்து இதை அப்படியே ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது நரைமுடி நமக்கு மறைந்து ஹேர் நல்லாவே ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். ஹேர் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதற்கு அடுத்தது முக்கியமாக நம்ம உணவு முறையில் என்னென்னலாம் நம்ம ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னா டெய்லி இந்த ஜூஸ் குடிக்கணும். குறைந்தது வாரம் மூன்று முறையாவது இதை ஃபாலோ பண்ணணும். அப்படின்னா மாதுளை சாறு, நல்லா நாட்டு மாதுளை சாறு துவர்ப்பாக இருக்கும் இல்லைங்களா, அதை வந்து எடுத்து நம்ம ஜூஸ் மாதிரி குடிச்சிட்டே வரணும். ஸோ அது தி- தினம்தோறும் ஒரு முழு மாதுளையை எடுத்து நல்லா ஜூஸ் போட்டு அது வேறு எதுவுமே சேர்க்கக்கூடாது, சாறு மட்டும் எடுக்க போகிறோம். ஸோ இது வந்து எவ்வளோ ஒரு நூறு நூற்றி ஐம்பது எம்எல் இருந்தாலும் தினம்தோறும் ஏதாவது ஒரு டைமில், அதுவும் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி குடித்தா இன்னுமே நமக்கு ஒரு பெனிஃபிட்டாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு முன்னாடி ஒரு பத்து பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னாடி மாதுளை சாறு நம்ம பயன்படுத்தணும். ஸோ தினம்தோறும் மாதுளை சாறு பயன்படுத்தும் பொழுது நமக்கு இந்த கிரே ஹேர் அப்படின்ற பிரச்சனை மற்றும் கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் குணமாகுது. இதில் முக்கியமாக நான் சொன்ன மாதிரி கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய உணவுகளை எடுக்கணும். அப்படின்னா கல்லீரலை பலப்படுத்துவதற்கு என்னென்ன சாப்பிடலாம், உணவு முறையில் வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த கல்லீரல் அப்படின்னு சொல்லும்போது கீரை வகைகள் ரொம்ப முக்கியம். கரிசலாங்கண்ணி, ஸோ அந்த கரிசலாங்கண்ணி கீரை அப்படின்னு சொல்கிறது கல்லீரலை பலப்படுத்தக்கூடிய முக்கியமான ஒரு கீரை. அதே மாதிரி என்ன நீங்கள் ஹேர் ஆயில் எடுத்தாலும் பாருங்களேன், கண்டிப்பாக அதில் கரிசலாங்கண்ணி இல்லாமல் இருக்காது. ஸோ அந்த கரிசலாங்கண்ணி பொடியை மட்டும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தினம்தோறும் தேனில் கலந்து நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ காலையில் எம்டி ஸ்டொமக்கில் இல்லைன்னா பிரேக்ஃபாஸ்ட் எடுக்கிறதுக்கு ஒரு பதினைந்து நிமிடங்களுக்கு முன்னாடி இந்த மாதுளை ஜூஸ் குடிக்கிறீங்க இல்லையா, ஸோ அதனோட சேர்த்தே கூட இந்த கரிசலாங்கண்ணி பொடியை வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து தேன் விட்டு கலந்து தினம்தோறும் நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வரணும். ஸோ இந்த மாதிரி சாப்பிடும்போது கல்லீரல் நமக்கு பலப்பட்டு நம்ம உடலில் ஹீமோகுளோபின் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமாக இந்த க கரிசலாங்கண்ணி பயன்படுத்தும் போது தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள், பித்தம் சம்மந்தப்பட்ட நோய்கள், லிவர் நல்லாவே நமக்கு ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிக்கும். அதற்கு அடுத்ததாக பார்த்தோம்னா நமக்கு தலைமுடியும் இந்த கிரே ஹேர் இல்லாமல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ தலைமுடி சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா நம்ம ஜென்ரலாக எக்ஸ்டர்னலாக சில மெடிசன்ஸோ இல்லை ஷாம்பூஸ், ஹேர் பேக் இதெல்லாம் யூஸ் பண்ணுறோம். ஆனால் இன்டர்னலாக நம்ம வந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகள், அதாவது கல்லீரல் பிரச்சனையோ இல்லை நமக்கு பிளட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனையோ அதை சரி செய்தால் மட்டும்தான் இந்த நரைமுடி இல்லை தலைமுடி உதிர்தல் பிரச்சனை நமக்கு சரியாக ஆரம்பிக்கும். ஸோ தலைமுடி உதிர்தல் இல்லை நரைமுடி தொடர்பான சித்த மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம clinic Deekshalayam Siddha health care, Adambakkam, Chennai. நன்றி.